சாரைப்பாம்புகள் எலி, தவளை, முயல், ஓணான் இதெல்லாம் வேட்டையாடி சாப்பிட்றத நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இங்கே ஒரு சாரைப்பாம்பு தன்னோட அளவில் பாதி இருக்கிற மற்றொரு சாரைப்பாம்பை வேட்டையாடி சாப்பிடுது. இது இயற்கைக்கு முரணானதா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இயற்கையிலே நடக்கிறது ஒன்று தான். ஆனால் கொஞ்சம் அபூர்வமான அரிதான நிகழ்வு. இதுக்கு ஆங்கிலத்தில் கெனபாலிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் தன் இனம் உண்பவை அப்படின்னு அர்த்தம். சரி, எதுக்காக இந்த சாரப்பாம்பு எலி தவளையெல்லாம் விட்டுட்டு இந்த பாம்பை பிடிச்சி சாப்பிடுது அப்படின்னா அதுக்கு சில பல காரணங்கள் இருக்கு. என்னென்ன காரணங்கள் அப்படின்னா, அந்த பெரிய சாரப்பாம்புக்கு அந்த இடத்துல போதுமான அளவுக்கு உணவு இல்லாமல் இருந்திருக்கும். அதனாலேயே இந்த சின்ன சாரப்பாம்பை பிடிச்சி சாப்பிட்ருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா அந்த பெரிய சாரப்பாம்புக்கு நான் மட்டும்தான் ராஜா, நான் தான் ஆளுமையா இருப்பேன், நீங்க இருக்கக்கூடாது அப்படின்னு காரணத்துக்காகவும் அது சாப்பிட்ருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த குட்டி சாரப்பாம்பு வளர்ந்து பெருசாகி வருங்காலத்துல தன்னை அந்த இடத்துல இருந்து பத்தி விட்டுருமோ இல்லை தன்னை ஏதாவது பண்ணிருமோன்னு ஆபத்து நினைச்சு அந்த குட்டி பாம்பை பிடிச்சு சாப்பிட்ருக்கலாம். வேறெல்லாம் அந்த மாதிரி காரணங்கள். இந்த சாரப்பாம்புகள் எப்பயுமே மற்ற சாரப்பாம்புகளை சாப்பிடுமா அப்படின்னா கிடையவே கிடையாது. ஏன்னா சாரைப்பாம்புகளுக்கு முதன்மையான உணவு என்னன்னா எலி மட்டும்தான். வேற வழியே இல்லை, இந்த பாம்பு இல்லைன்னா தான் நம்ம இங்கே உயிர் வாழ முடியும் அப்படின்னு ஒரு கட்டத்துக்கு போகும்போது தான் இவை வந்து தண்ணீரை உண்பவையாக மாறுது. விலங்குகளுக்கும் உயிரினங்களுக்குமே இந்த கெனபாலிசம் சொல்லக்கூடிய தண்ணீர் உண்மை உண்மை பண்புகள் எப்பயுமே இருக்கும். அவைகள் இடத்தை பொறுத்தும் அந்த வாழ்வியலை பொறுத்துமே மாறிட்டே இருக்கும். இந்த மாதிரி தண்ணீர் உண்மையை நீங்க பார்த்துருக்கீங்களா?